ஏறத்தாழ எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் 116 பேர் இருக்கிறாங்க. அதில் பெரும்பாலும் நான் எல்லாரையும் பார்த்தே ஒரு கால் நூற்றாண்டு ஆயிடுச்சு, 25 வருஷம் ஆயிடுச்சு. முகமே மறந்து போச்சு. என்னுடைய சொந்த தங்கச்சி, கூட பிறந்த தங்கச்சி முகமே எனக்கு மறந்துருச்சு, முகம் மறந்துருச்சு. அத்தனை வருஷம் ஆச்சு. நான் எல்லாரும் இப்போ சந்திக்கணும்னு சொன்னேன். எல்லார் வீட்டுக்கும் போனேன். பெரும்பாலும் போய் இந்த பத்திரிக்கையை கொடுத்தேன். எங்கள் அண்ணன் வந்திருக்காங்க, பெரிய கருப்பண்ணன் வந்திருக்கிறாங்க, எங்கள் ஐத்தான் நெய்யப்பைத்தான் வந்துருக்கிறாங்க. எல்லார் வீட்டுக்கும் போனேன், சந்தித்தேன். அவங்களுடைய பிள்ளைகள்லாம் நான் 2 வயசில் பார்த்தது, 1 வயசு 2 வயசு. எங்கள் ஐத்தையை சந்திக்க போனேன். எங்கள் அப்பாவுடைய சகோதரி மூத்த சந்திக்க போனேன். அவங்க சொன்னாங்க, பழனியப்பா நீ எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியலை, பேரன் எங்கள் வீட்டில் 3 கல்யாணம் நடந்துருச்சு, உன்னுடைய எந்த தொடர்பு இல்லை, நீ ஏன் எங்களோட தொடர்பு இல்லாமல் இருந்த? கேட்டாங்க, நீ ஏன் எங்களோட தொடர்பு இல்லாமல் இருந்த? நாங்கள் உன்னை வர வேணாம்னு சொல்லவே இல்லையே, நீ ஏன் வராமல் இருந்த? நீ மாறி போயிட்ட. எங்கள் அண்ணன் சொன்னாங்க, நீ மாறி போய், அதனால உங்களுக்கு என்ன 17 தான் பாடினு, அதில் என்னப்பா, நீ எங்கள் குடும்பத்து பிள்ளை தானப்பா. எல்லாரும் வந்திருக்கிறாங்க, எங்கள் ஐத்த வந்துக்கிறாங்க, மேய்ப்பைத்தான் வந்துக்கிறாங்க, என் கருப்பண்ணை எங்கள் பெரிய கருப்பண்ணை வந்துக்கிறாங்க. மெட்ராஸுக்கு போனேன், தஞ்சாவூருக்கு போனேன். மெட்ராஸில் அம்பத்தூரில் ஒருத்தவங்க இருந்தாங்க, இன்னொரு ஐத்தை வந்து மறைமலை நகரில் இருந்தாங்க. எல்லார் வீட்டுக்கும் போய் பத்திரிகை கொடுத்தேன். அண்ணன் அங்கேருந்து ஃபோன் அடிச்சிருவாங்க. அண்ணனை சில இடங்களுக்கு அண்ணன் கூட வந்தாங்க. உங்களுடைய வேலை பளுனால அண்ணனை தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு நான் போனேன். என் மனைவியோட போனேன். சில இடங்களுக்கு என் மனைவியை கூட்டிகிட்டு போனேன். எல்லாரும் கேட்ட கேள்வி தான், நீ ஏன் வராமல் இருந்த? நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன் இது பெரிய தப்பு செஞ்சுட்டோமே, நம்ம பெரிய தப்பு, நம்ம என்னமோ நினைச்சு ஒரு தப்பு செஞ்சுட்டோமே, யாரோ ஒரு நபருடைய நெருக்கடியினால இந்த குடும்பம் என்னை ஒதுக்கி வச்சிருச்சுன்னு நினைச்சு நான் தப்பு செஞ்சுட்டேனே, குடும்பம் என்னை ஒதுக்கி வைக்கல, அதே பாசத்தோட இருக்கு அந்த குடும்பம், அதே பாசத்தோட அதே அன்போட இந்த குடும்பம் என்கிட்ட இருக்குன்றத அவங்க வீடுகளுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுட்டேன். சிலர் சில நெருக்கடினால வராம இருந்தாங்க, சிலர் சில நெருக்கடினால வராம இருந்தாங்க. நேற்று இரவு 11 மணிக்கு கடைசியா அடுத்த அண்ணன் பேசுவாங்க, 11 மணிக்கு இந்த ப்ரோக்ராமை மாத்துறோம். எங்களுக்கு அண்ணன், நான் அண்ணன்ட்ட கேட்டேன், அண்ணன் ஏதாவது நெருக்கடியா? இல்லப்பா, எந்த நெருக்கடி இல்லை. அண்ணன் சொன்னாங்க, இல்லப்பா நம்ம கூப்பிட்டுருக்கிறது பூரா நம்ம ரத்த உறவுகளை சொந்தங்களை கூப்பிட்டுருக்கோம், சந்தோஷமா அவங்கள அனுப்பணும், அவங்கள சந்தோஷமா அனுப்பணும், எந்த பதட்டமும் கூடாது. பரவாயில்ல, அந்த வீட்டில் நடத்தலைன்னா என்ன, இப்ப வீடு எங்க விஷயம் இல்லை, உறவுகள் தான் விஷயம், மனிதர்கள் தான் விஷயம்.